A to Z YouTube channel அனைவருக்கும் வணக்கண்ணே. நம்ம கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் பெயர் மாற்றம் வந்து ஒரு வண்டிக்கு நாங்கள் பெயர் மாற்றம் செய்யணும்னா அதுக்கு என்ன நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் என் கமெண்ட் பாக்ஸில் கேட்டாங்க. இந்த கமெண்ட் பாக்ஸில் இருந்துக்கு இந்த பெயர் மாற்றத்துக்கோசரம் நான் இந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேங்க. 4 வீலர் 2 வீலரு எதுக்காக இருந்தாலும் இதே தான் சேம் ப்ராசஸிங் தான், எதுவும் மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பேமெண்ட்டை மொதல் கட்டிடணுங்க. 725 ரூபா பெயர் மாற்றத்துக்கு 725 ரூபா ஆன்லைனில் மொதல் கட்டிடணுங்க. யார் பேரில் நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்க பேரில் போயிட்டு இ சேவை மையம், ப்ரௌசிங் சென்டர் எந்த இதுலையாவது இதேமாரி போயிட்டு மொதல் வந்து ஆஃபீஸில் அங்கேயே கட்டிடலாங்க. 725 ரூபா தாங்க மொத்தம். அந்த 725 ரூபா கட்டிட்டு அடுத்த முறை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 29 DO செட்டுங்க. இது அந்த DO settle பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓனர் அட்ரஸ் மேலே போடணுங்க, ரெண்டாவது ஓனர் அட்ரஸ் கீழே போடணுங்க. ரெண்டு மொதல் ஓனருக்கு அட்ரஸ் போட்டிங்களா அதுக்கு அவங்க சைன் வாங்கி அந்த இடத்துல சைன் இருக்கணுங்க. ஃபார்ம் 29ல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஓட்டிடணும், அதுக்கு மேலே ஃபோன் நம்பர் எழுதிடணுங்க. இதுதாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு 29 ஃபார்முங்க. இந்த 29 ஃபார்ம்லேயும் இதே தாங்க. இந்த 29 ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மேலே ஓனர் அட்ரஸ்ஸு, கீழே ரெண்டாவது ஓனர் அட்ரஸுங்க, சைனுங்க. இதான் இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாதுண்ணா. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 30ங்க. ஃபஸ்ட் ஓனர் அட்ரஸ்ஸு, ரெண்டாவது ஓனர் அட்ரஸ்ஸு, கீழே டேட்டு, அதுக்கு ஓனர் அட்ரஸ்ஸு, அந்த கையெழுத்துங்க, அவ்வளோதாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 30க்கு பேக் சைடில் உங்கள் யார் பேர் மாற்ற போகிறீங்களோ அவங்க முழு முகவரிங்க, பேர் முகவரிங்க. அவங்க யார் பேரில் மாற்றுறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றுங்க. இதை போட்டு இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி பின் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு போயிட்டு ஒரிஜினல் புக்குங்க, ஒரிஜினல் புக்கை கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் புக்கும் கொடுக்கணும், எஃப்சி கரண்டில் இருக்கணும், இன்சூரன்ஸு கரண்டில் இருக்கணும் சார். ஆன்லைன் பொல்யூஷன் லெட்டர் அது கரண்டில் இருக்கணுங்க, கிளியரன்ஸஸ் டாக்ஸி சர்டிஃபிகேட்டு அது கரண்டில் இருக்கணும் சார். அப்புறம் இப்போ எந்த ஊர்லேருந்து நீங்கள் எந்த ஊருக்கு மாற்றுறீங்களோ அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் என்ஓசின்னு சொல்லிட்டு ஒரு என்ஓசி வாங்கணும் சார். அந்த என்ஓசி வாங்கி நீங்கள் அதில் பின் பண்ணி வச்சுருங்க. அப்படி வாங்காதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து மெயில் அனுப்பிச்சி விட்ருவாங்க சார். இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு மெயில் அனுப்புவாங்க சார். இதுதான் சார் ப்ராசஸிங். வெறும் 725 ரூபாயில பெயர் மாற்றம் செஞ்சிடலாம் சார். நீங்கள் ப்ரோக்கர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா 3000 to 3500 ரூபா வாங்குவாங்க சார் இந்த ப்ராசஸிங்க்கு. வெறும் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு 725 ரூபா தான் சார். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் எதுக்காக உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் என் கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேங்க. உங்கள் எதாவது டவுட்டாக இருந்தால் என் டவுட்டுக்கு நீங்கள் கேளுங்க, உங்கள் கமெண்ட்டுக்குள்ள கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வணக்கம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.